வணக்கம். ஜான் கார்டனோட ஒரே உண்மை புத்தகத்துல இருக்கிற ஆழமான கருத்துக்களை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்மளோட உண்மையான சக்தியை எப்படி வெளிக்கொண்டு வர்றது, நம்ம ஆன்மாவை எப்படி குணப்படுத்துறதுன்னு சொல்ற இந்த அற்புதமான பயணத்துல வாங்க என் கூட சேர்ந்து பயணிப்போம். உங்களுக்கு எப்பதாவது இப்படி தோணிருக்கா, நம்ம வாழ்க்கைய நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாம யாரோ ஆட்டு வைக்கிற ஒரு பொம்மை மாதிரி இருக்குன்னு? ஒரு நாள் ரொம்ப சந்தோஷமா இருக்கும், ஆனா அடுத்த நாளே எந்த காரணமும் இல்லாம ரொம்ப சோகமா இருக்கும். இந்த மாதிரி உணர்ச்சி மாற்றங்கள்ல சிக்கி தவிச்ச மாதிரி உணர்ந்திருக்கீங்களா? ஆமா, இந்த உணர்ச்சி ஏற்ற இறக்கங்கள் ஒரு முடிவே இல்லாத ரோலர் கோஸ்டர் பயணம் மாதிரி போயிட்டே இருக்கா. நம்மள சுத்தி என்ன நடக்குதோ அதுதான் நம்ம மனநிலைய தீர்மானிக்குதுன்னு நம்ம பல சமயம் தப்பா நினைச்சுக்கிறோம். ஆனா இங்கதான் ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. இந்த முடிவில்லாத ரோலர் கோஸ்டர் சவாரியிலிருந்து இறங்க நாம நம்ம சூழ்நிலைகளை மாத்த வேண்டிய அவசியமே இல்ல. நாம மாத்த வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான், அது நம்மளோட உள் மனநிலை. இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போற விஷயத்தோட மையப்புள்ளி.
சரி வாங்க, முதல்ல இந்த எமோஷனல் ரோலர் கோஸ்டர் எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம உணர்வுகளோட கண்ட்ரோல் வெளியில இல்ல, நம்ம கையில தான் இருக்குன்னு புரிஞ்சுக்கிறது தான் முதல் படி.
நம்ம எல்லாருமே பொதுவா ரெண்டு விதமான மனநிலைகளுக்கு நடுவுல ஊசலாடிட்டு இருக்கோம். ஒன்னு பயம், கவலை, குழப்பம்னு எல்லாம் சேர்ந்த குறைந்த நிலை. இன்னொன்னு தெளிவு, கவனம், நம்பிக்கைன்னு எல்லாம் நிறைஞ்ச உயர்நிலை. யோசிச்சு பாருங்களேன், நீங்க எந்த நிலையில இருக்க விரும்புவீங்க? கண்டிப்பா உயர்நிலையில தான் இல்லையா? ஏன்னா அந்த நிலையில தான் நம்மளால தெளிவா சிந்திக்க முடியும், சூப்பரா செயல்பட முடியும்.
ஒரு ரோலர் கோஸ்டர்ல போகும்போது திடீர்னு கீழே இறங்குறது அந்த பயணத்தோட ஒரு பகுதி தானே, அது நிரந்தரம் இல்ல. மறுபடியும் மேல ஏறுவோம்னு நமக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி தான் வாழ்க்கையில வர இந்த தாழ்வான மனநிலைகளும் தற்காலிகமானதுதான். அது நம்மகிட்ட ஏதோ தப்பு இருக்குன்னு அர்த்தம் இல்ல, அதுவும் இந்த வாழ்க்கை பயணத்தோட ஒரு அங்கம், அவ்வளவுதான்.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா நிஜ வாழ்க்கையில இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க, அடுத்த கட்டத்துக்கு போலாம். நம்ம அனுபவத்தை உருவாக்குறது வெளியில நடக்கிற சம்பவங்கள் கிடையாது, நம்ம உள் மனநிலை மட்டும்தான். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு பயங்கரமான டிராஃபிக் ஜாம்ல மாட்டிட்டீங்கன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அன்னைக்கு ஆபீஸ்ல உங்களுக்கு ரொம்ப மோசமான நாளா அமைஞ்சிருந்தா அந்த டிராஃபிக் உங்களை பயங்கரமா கோவப்படுத்தும், எரிச்சலூட்டும். ஆனா ஒரு சூப்பரான ஒர்க் அவுட்டை முடிச்சிட்டு உங்களுக்கு புடிச்ச பாட்டை கேட்டுட்டே அதே டிராஃபிக்ல இருந்தா அது உங்களை அவ்வளவா பாதிக்காது. பாத்தீங்களா, வெளியில சூழ்நிலை ஒண்ணுதான், ஆனா உங்க உள்ள இருந்த மனநிலை தான் உங்க அனுபவத்தையே தலைகீழா மாத்திடுச்சு. அப்போ நம்ம மனநிலையை எது தீர்மானிக்குது? சிம்பிள், நம்மளோட எண்ணங்கள் தான். இந்த நெகட்டிவ் எண்ணங்கள் தான் நம்மள அந்த குறைந்த நிலைக்கு இழுத்துட்டு போற உண்மையான குற்றவாளிகள். இவங்கள எப்படி அடையாளம் கண்டு மாத்துறதுன்னு தான் இப்ப பார்க்க போறோம்.
இந்த நெகட்டிவ் எண்ணங்களை நாம ஐந்து டீக்கள்னு சொல்லலாம். முதல்ல சந்தேகம், அதாவது டவுட் வரும்போது நம்பிக்கையோட அதை எதிர்கொள்ளுங்க. அடுத்து உங்க மனசு உண்மைகளை திரிச்சு, அதாவது டிஸ்டோர்ஷன் பண்ணி கதை சொல்ல ஆரம்பிக்கும்போது நிஜம் என்னன்னு தேடுங்க. ஊக்கமின்மை, அதாவது டிஸ்கரேஜ்மெண்ட் உங்களை சூழ்ந்துக்கும் போது உங்ககிட்ட இருக்கிற விஷயங்களுக்காக நன்றி சொல்லுங்க. கவனச்சிதறல், அதாவது டிஸ்ட்ராக்ஷன் வரும்போது உங்க இலக்கு மேல மறுபடியும் கவனம் வைங்க. கடைசியா பிரிவினை, அதாவது டிவிஷன் உணர்வு வரும்போது அன்பு, ஒற்றுமை மூலமா எல்லார் கூட இணைஞ்சிருங்க.
இப்போ நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கோம். சைக்காலஜி, சயின்ஸ், ஸ்பிரிச்சுவாலிட்டி இப்படி எல்லாமே ஒரே ஒரு விஷயத்தை நோக்கி கை காட்டுது. அந்த ஒரு பெரிய பேருண்மைதான் ஒருமை. நாம எல்லாரும் ஒண்ணு, இந்த பிரபஞ்சத்தோட நாம இணைஞ்சிருக்கோம்னு நினைக்கிற அந்த ஒருமை நிலையில இருக்கும்போது நம்ம அன்பு, சக்தி, நம்பிக்கை மாதிரியான உயர்வான உணர்வுகளை அனுபவிப்போம். ஆனா நான் வேற மத்தவங்க வேறன்னு நினைக்கிற அந்த பிரிவினை மனப்பான்மைக்குள்ள போகும்போது பயம், பலவீனம், தனிமை மாதிரியான தாழ்வான உணர்வுகள் நம்மள ஆட்டி படைக்கும்.
இங்க ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, உண்மையான இணைப்ப நாம வெளியில தேட தேட அது கிடைக்காது. நமக்கு உள்ளதான் தேடணும். வெளியில பார்க்க பார்க்க நம்ம தனியா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் தான் அதிகமாகும். ஆனா நமக்குள்ள திரும்பி பார்க்கும்போது தான் அந்த ஒருமையோட உண்மை நமக்கு புரியும்.
அப்போ அந்த ஒருமையோட மூலம் எது? எல்லாத்துக்கும் மேல ரொம்ப முக்கியமான, ரொம்ப அடிப்படையான ஒரு கனெக்ஷன் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா?
நாம யாருங்கிற நம்ம பார்வையே மொத்தமா மாத்தக்கூடிய ஒரு வரி இது. நாம வெறும் உடம்பில்ல, நாம ஆன்மாக்கள். இந்த பூமியில கொஞ்ச காலத்துக்கு ஒரு மனுஷ அனுபவத்தை பெற வந்திருக்கோம். இந்த ஒரு விஷயம் புரிஞ்சா போதும், நம்ம வாழ்க்கைய பாக்குற விதமே மாறிடும்.
இத இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்க ஒரு சின்ன உவமைய பார்க்கலாம். ஒரு மீனை யோசிச்சுக்கோங்க. அது தன்னோட கூட்டத்தை விட்டு மத்த மீன்கள் கிட்ட இருந்து பிரிஞ்சு போனா கண்டிப்பா அதுக்கு கஷ்டமா இருக்கும் இல்லையா? தனிமையில வாடும்.
ஆனா அதே மீன் தண்ணிய விட்டே மொத்தமா வெளிய வந்துட்டா என்ன ஆகும்? அதால ஒரு நிமிஷம் கூட உயிரோட இருக்க முடியாது. பாருங்க, இது வெறும் கஷ்டம் இல்ல, இது வாழ்வா சாவாங்கிற போராட்டம்.
இங்கதான் அந்த பவர்ஃபுல்லான உண்மை இருக்கு. அந்த பிரபஞ்சத்தோட மூல சக்தி கூட நமக்கு இருக்கிற இணைப்பு இருக்கு இல்லையா, அதுதான் அந்த மீனுக்கு தண்ணி மாதிரி. அது இல்லாம நம்மளால ஆன்மீகமா வளரவே முடியாது. அதுதான் நம்மளோட உயிர் நாடி.
சரி, இவ்ளோ பெரிய தத்துவங்களை எல்லாம் நம்ம டெய்லி லைஃப்ல எப்படி நடைமுறைப்படுத்துறது? தியரியில இருந்து பிராக்டிக்கலுக்கு போலாம் வாங்க.
அந்த மூல சக்தியோட நம்ம கனெக்ஷனை ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கிறதுக்கு சில சிம்பிளான வழிகள் இருக்கு. இத ஒரு டெய்லி ரீசார்ஜ் மாதிரி நினைச்சுக்கோங்க. பிரார்த்தனை பண்ணலாம், தியானம் செய்யலாம், நல்ல புத்தகங்களை படிக்கலாம், இல்லனா சிம்பிளா நமக்கு கிடைச்ச விஷயங்களுக்கு நன்றி சொல்லலாம். இந்த சின்ன சின்ன பழக்கங்களுக்கு உங்க வாழ்க்கையே மாத்துற சக்தி இருக்கு.
சோ இனிமே உங்க வாழ்க்கையில சவால்கள் வரும்போது அது உங்களை கீழே தள்ளுறதுக்காக வரலன்னு புரிஞ்சுக்கோங்க. அது ஒரு சான்ஸ், உங்களோட பழைய காயங்களை குணப்படுத்தி முன்ன விட இன்னும் ஸ்ட்ராங்கா மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பு.
ஆக மொத்தத்துல விஷயம் இதுதான். நம்ம அனுபவத்தை தீர்மானிக்கிறது நம்ம மனநிலை. அந்த மனநிலையை உயர்த்துவதற்கான திறவுகோல் ஒருமை. அப்போ அந்த ஒருமை நிலையில இருந்து வாழ்ந்து இந்த பூமியிலேயே சொர்க்கத்தோட ஒரு சின்ன துளிய அனுபவிக்க நீங்க ரெடியா?